ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் T N P S C group four V A O exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எதிர்ச்சொல் பற்றி பார்க்க போகிறோம் இன்றைக்கி இலக்கண பகுதியில். கேள்வி ஐநூற்றி முப்பத்தி ஒன்று, எதிர்ச்சொல் அறிக. இதில் எளிது, இதுக்கான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது ஐநூற்றி முப்பத்தி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் ஏ அரிது. அதாவது எளிது அப்படின்றது ஈஸியாக கிடைச்சிரும் இல்லையா, அரிதுன்றது கடினமானது. ஐநூற்றி முப்பத்தி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் ஏ அரிது தான் கரெக்டு. கேள்வி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு, எதிர்ச்சொல் தருக. பகல், இதுக்கான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது பகலுக்கான எதிர்ச்சொல் இரவுன்னு அர்த்தம். கேள்வி ஐநூற்றி முப்பத்தி மூன்று, எதிர்ச்சொல் அறிக. பயனுடையார், இதுக்கான எதிர்ச்சொல் என்ன? பயனிலார். ஐநூற்றி முப்பத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் ஏ பயனிலார். கேள்வி ஐநூற்றி முப்பத்தி நான்கு, எதிர்ச்சொல் தருகல பாராட்டு, இதுக்கான எதிர்ச்சொல் என்ன? ஐநூற்றி முப்பத்தி நாலுக்கான பதில் பாராட்டுக்கு திட்டுறது, திட்டுதல். டி தான் கரெக்டு. கேள்வி ஐநூற்றி முப்பத்தி ஐந்து, எதிர்ச்சொல் தருக. நகை, இதுக்கான எதிர்ச்சொல் வந்து அழுகை. பி தான் கரெக்டு. கேள்வி ஐநூற்றி முப்பத்தி ஆறு, எதிர்ச்சொல் அருக. பகை, இதுக்கான எதிர்ச்சொல் என்ன? ஐநூற்றி முப்பத்தி ஆறுக்கான பதில் நட்பு. பகைக்கான எதிர்ச்சொல் நட்பு. கேள்வி ஐநூற்றி முப்பத்தி ஏழு, எதிர்ச்சொல் தருக. வாய்மை, இதுக்கான எதிர்ச்சொல் என்ன? பொய்மை. ஏ தான் கரெக்டு. எதிர்ச்சொல் அறிக. இன்பம், இதுக்கான எதிர்ச்சொல் என்ன? இன்பத்துக்கான எதிர்ச்சொல் துன்பம். சி தான் கரெக்டு. ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது, எதிர்ச்சொல் தருக. இசைவு, இதுக்கான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது ஐநூற்றி முப்பத்தி ஒன்பதுக்கான பதில் மறுப்புன்னு அர்த்தம். ஏ தான் கரெக்டு. ஐநூற்றி நாற்பது, கனவு என்பதனுடைய எதிர்ச்சொல் என்ன? கனவு என்பதனுடைய எதிர்ச்சொல் ஐநூற்றி நாற்பதுக்கான பதில் ஆப்ஷன் சி நனவு. சி தான் கரெக்டு. கேள்வி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று, எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும். அகம், இதுக்கான எதிர்ச்சொல் என்ன? புறம்னு அர்த்தம். ஐநூற்றி நாற்பத்தி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் ஏ புறம். கேள்வி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு, எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்கும்ல நகல், இதுக்கான எதிர்ச்சொல் என்ன? ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் பி அசல்னு அர்த்தம்.
கேள்வி ஐநூற்றி நாற்பத்தி மூன்று, எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும். மருள். இதுக்கான எதிர்ச்சொல் என்ன? ஐநூற்றி நாற்பத்தி மூணுக்கான எதிர்ச்சொல் மருளுக்கு அருள்னு அர்த்தம். சி தான் கரெக்டு. கேள்வி ஐநூற்றி நாற்பத்தி நான்கு, எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும். அண்மை. இதுக்கான எதிர்ச்சொல் என்ன? சேய்மைன்னு அர்த்தம். டி தான் கரெக்டு. கேள்வி ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து, எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும். ஆண்டாள். இதுக்கான எதிர்ச்சொல் என்ன? ஆண்டாள். இதுக்கான எதிர்ச்சொல் அடிமை. ஐநூற்றி நாற்பத்தி ஐந்துக்கான பதில் அடிமைன்னு அர்த்தம். பி தான் கரெக்டு. கேள்வி ஐநூற்றி நாற்பத்தி ஆறு, எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும். அமைதி. ஐநூற்றி நாற்பத்தி ஆறுக்கான பதில் அமைதி அப்படின்னா குழப்பம். பி தான் கரெக்டு. கேள்வி ஐநூற்றி நாற்பத்தி ஏழு, எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும். அங்கே. இதுக்கான எதிர்ச்சொல் என்ன? ஐநூற்றி நாற்பத்தி ஏழுக்கான பதில் இங்கே. கேள்வி ஐநூற்றி நாற்பத்தி எட்டு, எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும். ஆக்கல். இதுக்கான எதிர்ச்சொல் என்ன? ஐநூற்றி நாற்பத்தி எட்டுக்கான பதில் ஆப்ஷன் பி அழித்தல். கேள்வி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது, எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும். இரவு. இதுக்கான எதிர்ச்சொல் என்ன? ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பதுக்கான பதில் பகல். சி தான் கரெக்டு. ஐநூற்றி ஐம்பது, எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும். ஆதி. இதுக்கான எதிர்ச்சொல் என்ன? ஆதி அப்படின்னா அதுக்கான எதிர்ச்சொல் அந்தம் அப்படின்னு அர்த்தம். ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று, எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும். இனிமை. இதுக்கான எதிர்ச்சொல் என்ன? ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் டி கடுமை. கேள்வி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும். மரம். இதுக்கான எதிர்ச்சொல் என்ன? அறம். பி தான் கரெக்டு. கேள்வி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு, எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும். இளையோர். இதுக்கான எதிர்ச்சொல் என்ன? இளையோருக்கான எதிர்ச்சொல் முதியோர். ஏ தான் கரெக்டு. ஐநூற்றி ஐம்பத்தி நான்கு, எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும். வெளியூர். இதுக்கான எதிர்ச்சொல் என்ன? உள்ளூர். டி தான் கரெக்டு. கேள்வி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து, எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும். கூடல். இதுக்கான எதிர்ச்சொல் என்ன? ஊடல். பி தான் கரெக்டு. ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு, எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும். பிணங்கு. இதுக்கான எதிர்ச்சொல் என்ன? ஐநூற்றி ஐம்பத்தி ஆறுக்கான பதில் இணங்கு. சி தான் கரெக்டு. ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு, எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும். உயர்வு. இதுக்கான எதிர்ச்சொல் என்ன? ஐநூற்றி ஐம்பத்தி ஏழுக்கான பதில் தாழ்வு. ஏ தான் கரெக்டு. இதோட இன்னைக்கான இலக்கண பகுதியில் எதிர்ச்சொல் முடியுது.